உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒருத்தர் வந்து அவங்களுடைய நட்சத்திர நாதனை இயக்க ஆரம்பிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இயக்குதல் அப்படிங்கிறது வந்து அந்த தெய்வத்தை வழிபடுதல் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். அப்படி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த தடையுமே நீங்க உங்களுக்கு வராது. அப்போ நாங்க நட்சத்திர தெய்வத்தை கும்பிட சொல்றீங்க சார், கரண தெய்வத்தையும் கும்பிட சொல்றீங்க, என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒண்ணு வருமுன் காப்போம், அது நட்சத்திர தெய்வம். வந்த பின்னால காப்போம், அது கரண தெய்வம். எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் தப்பிச்சுக்கணுமே அப்படின்னா உங்க கரண தெய்வத்தை கும்பிடணும்.
ஓ, ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திதி இருக்கும்ல சார். அந்த 15 திதி வந்து ஒரு ஒருத்தருக்கும் மாறிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஒரு வேளை இப்ப நான் பிறந்த திதி ஒண்ணு அப்படின்னா அந்த திதியில அதுக்கான தெய்வத்தை தான் வழிபடணுமா, இல்ல எல்லா திதிகளையும் அந்த தெய்வத்தை வழிபடலாமா?
இப்போ 90s kids நிறைய கல்யாணம் ஆகலைங்கிறாங்க இல்லையா? அவங்க போய்கிட்டு வளர்பிறையா இருக்கட்டும் தேய்பிறையா இருக்கட்டும், அந்த பிரதமை திதி வருது பாருங்க. பிரதமை திதியில பொண்ணு பார்க்க போகக்கூடாது.
ஓ,
பொண்ணு பார்க்க போனா அந்த பொண்ணு கூடி வராது. அந்த வாராகி வழிபாடு செய்வதற்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அற்புதமான நாள். நல்ல பலன்கள், கேட்ட பலன்கள் வாராகி தருவார். சஷ்டியில பிறக்கிறவங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஒருத்தர் புதுசா ஒரு பதவி ஏற்கணும்னு நினைக்கிறாங்க வச்சுக்கோங்க. அந்த பதவி ஏற்கிறதுக்கு இல்லாட்டி நீங்க ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றதுக்கு இந்த நாள் சஷ்டியை பயன்படுத்தினீங்கன்னா அதுல எதிரிகளே இருக்க மாட்டாங்க. காதல்ல வெற்றி வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு உரிய திதி திரையோதசி. வளர்பிறைக்குரிய சாமியே மன்மதன். மன்மதன் வழிபாடு செய்யும் போது இவர் மன்மதனாவே இருப்பார். பெரிய வளர்ச்சி அவருக்கு வாழ்க்கையிலேயே இருக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கும். அமாவாசையில பிறந்தவங்க எப்பவுமே பித்ருக்களை வழிபடணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க பாருங்க. எள்ளும் தண்ணியும் கலந்து இறைக்கிறாங்க. படையலை போட்டு முன்னோர்களை கும்பிடலாம். அப்படி கும்பிட்டா அவங்க வேண்டிய வரம் நமக்கு தருவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், நம்ம எல்லாருமே ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில வந்து எல்லாரும் அடுத்தடுத்த ஸ்டெப், எல்லாருக்குமே ராசி நட்சத்திரம் தெரிஞ்சா போறோம்னு ஒரு டைம்ல இருந்து இப்ப லக்னம் மாறி ஒரு ஒரு ஸ்டெப்பா மாறி இப்ப திதிகள் வரைக்கும் வந்துட்டாங்க. கொஸ்டின் கேட்கறவங்களே எனக்கு இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கு, அப்ப பலன் என்னன்ற அளவுக்கு கேட்கறாங்க. திதிகள் அப்படின்னா என்ன சார்? திதிகள் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சார் பயன்படும்?
ஆமா, நம்ம ஜோதிடத்துல வந்து பஞ்ச அங்கங்கள், பஞ்சாங்கம் சொல்றோம் பாருங்க.
ம்
திதி, வாரம், யோகம், கரணம், இதெல்லாம் நம்ம பேசுறோம் பாத்தீங்களா? அதுல வந்து நீங்க ராசியை பத்தி சொன்னீங்க, நட்சத்திரத்தை பத்தி சொன்னீங்க. நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப வலிமை வாய்ந்ததுமா. ஒருத்தர் வந்து அவங்களுடைய நட்சத்திர நாதனை இயக்க ஆரம்பிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இயக்குதல் அப்படிங்கிறது வந்து அந்த தெய்வத்தை வழிபடுதல் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். அப்படி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த தடையுமே நீங்க உங்களுக்கு வராது. ஒருத்தர் வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கார், ஒரு பூரம் நட்சத்திரத்துல இருக்காருன்னா அந்த தெய்வம் என்ன தெய்வம் பார்க்கணும். திருவாதிரைனா நம்ம ருத்ரன் அப்படின்னு சொல்றோம் வச்சுக்கோங்க. அந்த ருத்ரன் வழிபாடு செய்யணும், அதற்குரிய மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தடைகள் எந்த பிரச்சனையுமே வராது. இதுக்கப்புறம் கரணம்னு சொல்றோம் பாருங்க, கரண தெய்வங்களை வழிபடணும். கரஜை கரணத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா பிள்ளையாரை கும்பிடணும்.
ம்.
அப்போ நாங்க நட்சத்திர தெய்வத்தை கும்பிட சொல்றீங்க சார், கரண தெய்வத்தையும் கும்பிட சொல்றீங்க, என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒண்ணு வருமுன் காப்போம், அது நட்சத்திர தெய்வம். வந்த பின்னால காப்போம், அது கரண தெய்வம். எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் தப்பிச்சுக்கணுமே அப்படின்னா உங்க கரண தெய்வத்தை கும்பிடணும்.
ஓ
நீங்க கரஜை கரணத்துல பிறந்துட்டீங்கன்னா பிள்ளையாரை போய் கும்பிடுவீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து அவர் காப்பாற்றிடுவார்.
சார், இந்த விஐபிஸ்லாம் போயிட்டு யானையை தத்தெடுத்து கோவில் கொடுப்பாங்கல்ல சார், அந்த கான்செப்ட் தானே சார் இது?
ஆமா ஆமா ஆமா, யானைகளுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொடுக்கறது, பெரிய அளவுக்கு யானைகள் பூஜை பண்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி கொடுக்கும். இந்த யானை கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணம், கேது திசை நடக்கிறவங்களும் யானை வழிபாடு செய்தாங்கன்னா அது பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஓ Okay sir.
இதுல நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. இப்ப திதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திதிங்கிறது கேட்டீங்கன்னா செல்வ செழிப்பு ஒருத்தருக்கு வரணும் வாழ்க்கையில அப்படின்னா அவங்க எந்த திதியில பிறந்திருக்காங்களோ அந்த திதிப்படி வழிபடணும்.
ம். Okay sir.
அப்படி இல்லையா குறிப்பிட்ட திதியில இந்த காரியம் செய்யலாம் அப்படின்னு இருக்கு, அந்த காரியங்களை செய்யணும்.
ம்.
அந்த திதி தெய்வங்கள் வழிபடுற. இன்னைக்கு ஒரு திதி, உதாரணமா ஒரு தசமி திதி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தசமி திதியில இன்னைக்கு நமக்கு வளர்பிறையா இருக்குன்னா வீரபத்திரரை வழிபடணும் பாங்க. அப்போ உங்களுக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கிரும். அன்னன்னைக்கு என்ன திதி, காலையில பஞ்சாங்கத்தை பார்த்த உடனே இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு பார்க்குறோம் பாருங்க, அப்படி என்ன திதி, அந்த திதி தெய்வத்தை கும்பிட்டுட்டு நம்ம காரியங்களை தொடங்கினாலே நமக்கு பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குல்லம்மா, அந்த தூரத்தை தானே அந்த திதிங்கிற அடிப்படையில பேசுறாங்க.
ம். ஓ
இது 15 திதிகளா பிரிச்சிருக்காங்க. வளர்பிறையில 15 திதி, தேய்பிறையில 15 திதி, 14 திதிகள் ஒன்னா வரும். இந்த கடைசி திதி மட்டும் பௌர்ணமி, ஒரு சமயம் அமாவாசை ஒண்ணு, அந்த வித்தியாசங்கள் வரும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பௌர்ணமிக்கு வந்துட்டு அடுத்து உங்களுக்கு தேய்பிறை ஆரம்பிச்சிடும். அப்போ அமாவாசை வந்துருச்சுன்னா அடுத்து வளர்பிறை பிரதமை ஆரம்பிச்சிடும்.
வளர்பிறை.
அப்படி ஒரு கணக்கு. அதை எப்படி சொல்றோமா, ரொம்ப அழகா நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது என்ன? நம்ம ஜாதகத்துல லக்னம் இருக்கு பார்த்தீங்களா, லக்னத்திலேருந்து கணக்கு பண்றோம் ஜோதிடத்துல, அது வந்து விதி.
ம்.
சில சமயம் மதியால் வெல்லலாங்கிறோம். மதிங்கிறது கோச்சார பலன்கள் சொல்றோம் பாருங்க. கோச்சார பலன் எல்லாமே லக்னத்தை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது. பலர் இந்த தப்பு பண்றாங்க. அது விதி விதி. மதியால் வெல்வதற்கு தான் அந்த கோச்சார பலன்கள். சந்திரனை அடிப்படையாக கொண்டது கோச்சார பலன்கள். மதின்னு சந்திரனுக்கு பேர். அப்போ அந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த மதியின் அடிப்படையில விதியை வெல்லலாம்ங்கிறாங்க.
ம்.
அதுக்கு தான் அந்த கோச்சாரம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கதி. கதிங்கிறது சூரியன்.
சூரியன் அடிப்படையா வச்சுட்டு பார்க்கறது கதி. இந்த விஷயங்களை நம்ம அடிப்படையா வச்சுக்கிட்டு திதி தெய்வங்களை வழிபட ஆரம்பிச்சோம்னா பெரிய வெற்றி கிடைக்குமா?
இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திதி இருக்கும்ல சார். இந்த 15 திதி வந்து ஒரு ஒருத்தருக்கும் மாறிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப ஒரு வேளை இப்ப நான் பிறந்த திதி ஒண்ணு அப்படின்னா அந்த திதியில அதுக்கான தெய்வத்தை தான் வழிபடணுமா, இல்ல எல்லா திதிகளையும் அந்த தெய்வத்தை வழிபடலாமா சார்?
நீங்க பிறந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பிறந்த கிழமைன்னு இருக்குமா.
ம்
இப்போ நீங்க செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகனை கும்பிட்டு பாருங்க, வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகளை பெற்றுருவீங்க. ஒரு புதன்கிழமை அப்படின்னா பெருமாளை கும்பிடுங்க. எப்படி கிழமைக்கு எப்படி சொல்றோமோ அதே மாதிரி திதிக்கு இருக்கு. இந்த திதியில இது வளர்பிறையா இருந்தா இந்த சாமியை கும்பிடணும், தேய்பிறையா இருந்தா இந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு இருக்கு. உதாரணமா ஒருத்தர் பிரதமையில பிறந்திருக்கார். பிரதமையில பிறந்தவர் வளர்பிறையா இருந்தா குபேரனை கும்பிடணும். அவரே தேய்பிறையில பிறக்கிறார் வச்சுக்கோங்க, அப்போ வந்து துர்க்கை அம்மனை கும்பிடணும்.
ம்
இந்த வளர்பிறையில பிறந்தவங்க செய்யக்கூடாத ஒரு காரியம், அது மிக முக்கியம். இப்போ 90s kids நிறைய கல்யாணம் ஆகலைங்கிறாங்க இல்லையா? அவங்க போய்கிட்டு வளர்பிறையா இருக்கட்டும் தேய்பிறையா இருக்கட்டும், அந்த பிரதமை திதி வருது பாருங்க. பிரதமை திதியில பொண்ணு பார்க்க போகக்கூடாது.
ஓ
பொண்ணு பார்க்க போனா அந்த பொண்ணு கூடி வராது. ஸோ பெரியவங்களுக்கு தெரியும், பிரதமை திதியை அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ம் அதாவது
நீங்க பிறந்த திதி அடிப்படையில நீங்க சாமியை கும்பிடலாம், அது ஒண்ணு. இன்னொன்னு கேட்டீங்க பாருங்க, அந்த கிழமைக்கு என்ன திதியோ அந்த சாமியை கும்பிட்டாலும் பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கும்.
ம்
இந்த திதி தெய்வங்களை கும்பிடுறதுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்றேன், நல்ல காசு வரும். இன்னைக்கு பிரதமை திதின்னு தெரியுது, காலையில போய் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீ காலையில நான் குபேரனை கும்பிடணும்.
அந்த திதியில பிறந்தவங்கள் மட்டும்.
வளர்பிறையா இருந்துச்சுன்னா அந்த பிறந்தவங்க இல்லை, அந்த திதியில் பிறக்காதவர்கள் கூட இன்றைய திதி என்ன திதியோ இந்த திதிக்குரிய சாமியை கும்பிடலாமே, நம்ம பிஸ்னஸ் நல்லா போகுமே.
ஓ
அதுக்கு தான் சொல்றது. அதுக்கு வளர்பிறையில் ஒரு சாமி, தேய்பிறையில் ஒரு சாமி. வளர்பிறைக்குரியதான் நம்ம குபேரன் சொன்னோம், தேய்பிறைக்குரியது துர்க்கைன்னு சொல்லிட்டோம்.
ம்
இப்போ அத்தர் இன்னொருத்தர் வந்து துவிதியில பிறக்கிறான்னு வச்சுக்கோங்க, பிரதமைக்கு அடுத்தது துவிதியை. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்பிறையில பிறந்தவங்க பிரம்மனை கும்பிடணும். நீங்க சிவன் கோயில்களை சுத்தி வரும்போது துர்க்கை இருக்கும், பக்கத்துல பிரம்மான்னு வச்சிருப்பாங்க. அந்த பிரம்மா தான் நம்முடைய தலையெழுத்து எழுதுறாருன்னு சொல்றாரு பாருங்க, அந்த பிரம்மனை வழிபடணும். தேய்பிறையில பிறக்கிறாங்க அப்படின்னா வாயு தான் தெய்வம். வாயு அப்படின்னா யாரு? ஆஞ்சநேயர்.
ம்
ஆஞ்சநேயர் வழிபாடு அவங்களுக்கு பெரிய வெற்றி கொடுக்கும். அந்த துவிதியில பிறந்தவங்க பெரிய பெரிய கட்டடம் கட்டுறீங்க வச்சுக்கோங்க. இந்த கட்டடம் கட்டுறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கட்டடத்துக்கு வந்து ஃபவுண்டேஷன் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அடிப்படை கல் வைக்கிறது வந்து துவிதியில் வச்சாங்கன்னா கட்டடத்துல தடையே வராது. சில பேர் ரூஃபோட நின்று போச்சும்பாங்க இல்லைங்களா?
ம்
அப்படி எந்த தடையும் வரக்கூடாதுன்னா அந்த அடிக்கல் நாட்டுறது அப்படிங்கிறது துதியை பார்த்து தான் வைப்பாங்க. அப்படி ஒவ்வொரு திதியா. அப்போ அப்படி நீங்க செய்யும் போது உங்க அதை கட்டப்படக்கூடிய அந்த கட்டடம் வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பை அது கொடுக்கும். இப்போ ஒருத்தர் திருதியையில பிறக்கிறார், அது மூணாவது திதி. அந்த மூணாவது திதியில பிறக்கிறாரு அப்படின்னு சொன்னா திருதியில பிறக்கிறவங்க வளர்பிறையில சிவனை கும்பிடணும். தேய்பிறை அந்த திருதியா இருக்கு அப்படின்னு சொன்னா அக்னி பகவான்.
அக்னி பகவானை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில தடைகள் இல்லாமல் நல்லா இருக்கும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த சின்ன குழந்தைகளுக்கு பாருங்க, பிறந்த குழந்தைகளுக்கு அன்னப்பிரயாசனம் பாங்க. முதல்ல சோறு ஊட்டுறது இல்லைங்களா? அது சில குழந்தைங்க வீட்டில் சோறு சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கும். அப்போ அதெல்லாம் இல்லாமல் அந்த குழந்தைங்க நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தாய்மார்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருதியை திதியை பயன்படுத்தணும். அந்த திதியில அன்னப்பிரயாசனம் பண்ணினால் முதல் முறையாக சோறு ஊட்டுவது திருதியை திதியில ஆரம்பிச்சு அந்த குழந்தைகள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்குமா அது.
ஓகே.
சரிங்களா? அடுத்த திதி அப்படின்னா சதுர்த்தி. சதுர்த்தினாலே உங்களுக்கு தெரியும், விநாயகரை கும்பிடணும்.
விநாயகர்.
வளர்பிறை சதுர்த்தியில விநாயகரை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பாசிட்டிவ் சைடு என்னென்ன உண்டோ எல்லாமே வளரும். தேய்பிறை சதுர்த்தியில் கும்பிடுறீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து உடல்ல ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்கு, இல்ல வேலையில பிரச்சனை இருக்கு, இப்படி சங்கடங்கள் இருந்தால் தேய்பிறை சதுர்த்திக்கு பேரு சங்கடகர சதுர்த்தின்னு பேரு. அப்போ தேய்பிறை சதுர்த்தியில அவரை போய் விநாயகரை கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். இன்னும் சொல்லி போனா கேது திசை நடக்கக்கூடியவர்கள் அவங்க போய் விநாயகரை இந்த சதுர்த்தி திதியில வழிபட்டாங்கன்னா, நிறைய பேர் சதுர்த்தி விரதம் இருப்பாங்க. அப்படி சதுர்த்தி திதியில விரதம் இருந்தாலோ அவரை வழிபட்டாலோ கேது திசை நன்மையை செய்யுமா.
ஓகே.
அடுத்த திதிக்கு பேரு பஞ்சமியின் பேரு. அஞ்சாவது திதி பஞ்சமி. இந்த பஞ்சமியில என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, நாக தெய்வங்கள் இருக்கு பாருங்க. தேய்பிறையில பிறக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் நாக தேவதைகள் வழிபடுறவங்க தேய்பிறையில பிறந்தவங்களா இருப்பாங்க.
இது வந்து ஒரு பேசிக் ரூலா சார், இந்த திதியில பிறந்தவங்க இந்த கடவுளை வழிபடணும் அப்படின்றது?
வளர்பிறை அதுதான் பேசிக் ரோல். இப்போ பஞ்சமியில ஒருத்தர் பிறந்துட்டாங்க, வளர்பிறையில பிறக்கிறாங்க அப்படின்னா அது வந்து திரிபுர சுந்தரியை வழிபடுவாங்க. தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு இந்த நாக தேவதைகளை வழிபடக்கூடிய பழக்கம் இயல்பாவே வரும்.
ஓ.
அந்த நாக தெய்வங்களை பார்த்தோன்னே சிலர் சொல்றாங்களே, எனக்கு அந்த சாமியை பார்த்தா ரொம்ப பிடிக்குது, அது எனக்கு ரொம்ப ஈர்க்குதுங்கிறாங்க பாருங்க. அது எல்லாமே அவங்க திதியோட ஒரு தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தேய்பிறை பஞ்சமியில பிறக்கிறாங்க அப்படின்னா நாக தேவதைகளை கும்பிடணும். அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமியிலமா இன்னைக்கு கலியுகத்துல நம்ம வழிபடக்கூடிய மிக முக்கியமான ஒரு தெய்வம் வாராகி.
ம்.
எல்லாரும் வாராகி வழிபாட்டை சொல்றாங்க இல்லைங்களா? அந்த வாராகி வழிபாடு செய்வதற்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அற்புதமான நாள். நல்ல பலன்கள், கேட்ட பலன்கள் வாராகி தருவா. இதுல என்ன செய்தா ரொம்ப நல்லதுன்னு கேட்டீங்கன்னா, நாக தெய்வங்களை வழிபட்டா ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கா, அப்ப போய் நாக தெய்வங்களை வழிபடணுமா, இந்த நாளை பயன்படுத்தலாம். இன்னொன்னு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க. ரொம்ப உடம்பு சரியில்லை, கடுமையான ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒருத்தர் இருக்காருன்னா அவங்களெல்லாமே கூட இந்த தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, இந்த பஞ்சமி திதியை பயன்படுத்தும் போது ஆப்ரேஷன் நல்ல முறையில் சக்சஸ் ஆகும்.
ஓ.
அது ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கலாம். ஆறாவது திதிக்கு பேரு சஷ்டி. அகிலமெல்லாம் போற்றக்கூடிய தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அவனுடைய திதி சஷ்டி. சஷ்டியில் பிறந்தவர் முருகன்கிறோம். அதனால தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்றோம்.
அகப்பை.
ஸோ முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். தேய்பிறையில பிறந்தாலும் சரி, வளர்பிறையில பிறந்தாலும் சரி, சஷ்டியில பிறக்கிறவங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் புதுசா ஒரு பதவி ஏற்கணும்னு நினைக்கிறாங்க வச்சுக்கோங்க.
அந்த பதவி ஏற்கிறதுக்கு இல்லாட்டி நீங்கள் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த நாள் சஷ்டியை பயன்படுத்தினீங்கன்னா அதில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. சில இடத்துல வேலைக்கு சேர்ந்துருப்போம், உள்ளே இருந்துக்கிட்டே குடைச்சலை கொடுப்பான் சில பேர். நம்ம முன்னேறி வருவதற்கு நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுல அந்த ஆஃபீஸில் நம்ம இருக்கிறதெல்லாம் சில பேர் கெடுதல் பண்ணுவான் பாருங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா கொஞ்சம் லீவ் போட்டுட்டு கூட திரும்ப சஷ்டியில் ஜாயின் பண்ணணும் போனாங்க. ஜோதிடத்தில் அப்படி சொல்லி கொடுப்போம். அப்படி பண்ணினால் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். ஒருத்தரோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்க நினைக்கிறோம், அது சஷ்டி திதியை பயன்படுத்தி ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கினா அந்த நட்பு நிலைச்சிருக்கும். அடுத்த திதிக்கு பேருமா சப்தமின்னு பேர். சப்தமி 7வது திதி. அந்த சப்தமி திதியில எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறையா இருந்தா இந்திரனை வழிபடணும், தேய்பிறையா இருந்தா சூரியனை வழிபடணும். இப்படி இந்த தெய்வங்களை வழிபட்டு பாருங்க, செல்வ செழிப்பு வரும். இந்த சப்தமி திதியில என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அது சப்தமி திதியே தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்கு வச்சுக்கோங்க. வாஸ்து தோஷம் போக்குறதுக்கு பூஜைகள் செய்வது கூட சப்தமி திதியில செய்யணும். அப்போ எந்த வகையான வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அது விலகும். சரிங்களா? ஒருத்தர் ஜாதகங்கள்ல பொதுவாக வாஸ்து தோஷம் எப்படி வரும்? ஒரு செவ்வாய் கிரகம் பாதிக்கப்பட்டால் வாஸ்து தோஷம் வரும். அப்போ அந்த செவ்வாய் வந்து ஆட்சியா இருக்கிறவங்களுக்கு வரும், செவ்வாய் நீச்சமா இருக்கிறவங்களுக்கும் வரும். சரிங்களா? அப்படி அப்படி செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்க இந்த நாளை செலக்ட் பண்ணி, நான் சப்தமியை செலக்ட் பண்ணி வாஸ்து பூஜை செய்தாங்கன்னா வீடு நல்லா இருக்கும். அதே மாதிரி மிக முக்கியமானது மியூசிக் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கற்றுக்கிறதுக்கு சப்தமி திதியில கற்றுக்கிட ஆரம்பிச்சாங்கன்னா பெரிய வளர்ச்சி வரும். அடுத்தது வந்துமா மிக முக்கியமானது அஷ்டமி. எல்லாரும் பயப்படுறது அஷ்டமி நவமி அப்படின்னு தான் பயப்படுறாங்க. அஷ்டமியில பிறந்தவங்க வளர்பிறையில பிறந்திருந்தாங்கன்னா 5 முகம் கொண்ட சிவனை வழிபடணும்.
ஓ, அந்த மாதிரியான உருவம் இருக்குமா சார்?
5 முகம் கொண்ட, ஆமா, நம்ம சொல்றோம் இல்லையா, ஈசான்யம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோஜாதம் அப்படின்னு பேசுறோம். அந்த சிவபெருமானை வழிபடுகிற போது வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னா வீடுக்கு 4 மூலை இருக்குல்ல, அந்த 4 மூலையில பாதிக்கப்பட்டா எந்த சாமியை கும்பிடுறதுன்னு இருக்கு.
ம்.
இப்போ ஈசானியத்துல ஒரு பாதிப்பு வருதுன்னா அது ஈசானனன், அந்த சிவனை வழிபடணும். அக்னி மூலையில ஒரு பாதிப்பு வருதுன்னா அது தத்புருஷன் அப்படின்னு பேரு, அப்படி சிவனை வழிபடணும். அதுவே வந்து இந்த உங்களுக்கு தென்மேற்கு மூலை இருக்கு, நிருதி மூலை, கன்னி மூலை அப்படின்னு நம்ம பேசுறோம் பாருங்க. சில குபேர மூலைங்கிறாங்க, அங்க ஒரு பாதிப்பு இருக்கு. அப்படின்னு இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அகோரம், அகோரமூர்த்தின்னு சொல்றோம், அகோரனை வழிபடுவது நல்ல பலனை தரும். அதே மாதிரி வடமேற்கு மூலையில ஒரு வீட்டுல பாதிப்பு இருக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் முதல்ல சொல்லிட்டு இருந்த மாதிரி வாமதேவம், வாமதேவமாக அந்த சிவனை வழிபடுவது நல்லது தரும். வீடு முழுக்க நல்லா இருக்கணுங்க. எனக்கு அந்த பிரம்ம பார்ட்டு நடுவில் உள்ள பார்ட்டு அது பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, வீட்டுக்குள்ள பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் சத்யோஜாதம் அப்படின்னு வழிபடணும். அதாவது ஒரு சொல்லி கொடுப்பாங்க. அஸ்ட்ராலஜர் மீட் பண்ணா அவங்க எப்படி சாமியை கும்பிட்டா நல்லது, நாங்கள் வரவங்களுக்கு சொல்கிறோம், இப்படி கும்பிடுங்க, இந்த திசையை பார்த்து கும்பிடுங்கன்னு.
ம்
அப்படி கும்பிட்டா அந்த தோஷங்கள் நீங்கும். அப்போ அது பார்த்தீங்கன்னா அஷ்டமியில பிறந்தவங்க 5 முகம் கொண்ட சிவனை வழிபடணும். தேய்பிறையில பிறந்தவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும், தேய்பிறை அஷ்டமினாலே நம்ம ஊர்களில் கால பைரவருக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் நடக்கும். காலபைரவர் வழிபாடு அற்புதமான பலனை தருமா. துர்க்கையும் கும்பிடலாம், ஒரு நல்ல பலன் இருக்கும். பல பேர் அஷ்டமி நவமினா ரொம்ப பயந்துக்கிடுறாங்க.
ம்
அஷ்டமி அன்னைக்கு டான்ஸ் கற்றுக்கிடுறாங்க வச்சுக்கோங்க. ஒரு பரதநாட்டியமோ எந்த ஒரு டான்ஸ் கற்றுக்கிட்டாலும் அதில் ரொம்ப சிறப்பாக வரலாம்.
ஓ.
அஷ்டமிக்கு அப்படி ஒரு சிறப்பு. நவமிங்கிறதுமா எதிரிகளை அழிக்கக்கூடிய நாள். அப்போ நவமியும் ரொம்ப சிறப்பான நாள். அந்த நவமியில வளர்பிறையா இருந்தாலும் தேய்பிறையா இருந்தாலும் சரஸ்வதியை வழிபடணும். அப்ப சரஸ்வதிங்கிற யாரு? எதுக்குரிய தெய்வம்? கல்விக்குரிய தெய்வம். அப்ப நவமி திதிகள்ல அந்த சரஸ்வதியை வழிபடக்கூடியவர்கள், ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஒருத்தர் நடத்துறாரு, செல்வ செழிப்பா அவர்னு நினைக்கிறாரு, சரஸ்வதியை வழிபடணும் நவமி திதியில. அவங்க இன்ஸ்டிடியூஷன்ல சரஸ்வதி சிலையை வைக்கணும்.
ம்
விஷயம் தெரிஞ்சவங்க அவங்க இன்ஸ்டிடியூஷன்ல சரஸ்வதி சிலையை வைப்பாங்க. அங்க படிச்சுட்டு வரவங்கெல்லாம் மிகப்பெரிய செழிப்பா வருவாங்க. வாழ்க்கையும் செழிப்பா இருக்கும், கல்வியிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும், ரெண்டும் கிடைச்சிரும். அது வளர்பிறை தேய்பிறை ரெண்டுக்குமே அந்த சரஸ்வதி வழிபாடு வந்து நவமி திதியில பிறந்தவங்களுக்கு. தசமி திதி அற்புதமான திதிமா. ஒருத்தர் வந்து நல்ல கார் கற்றுக்கிடணும்னு நினைக்கிறார், பயப்படுறார், டூ வீலர் கற்றுக்கிறதுக்கோ கார் கற்றுக்கிறதுக்கோ. ஆனால் நல்ல சீக்கிரம் கற்றுக்கிடணும்னா தசமி திதியில ஆரம்பிக்கணும்.
ஓ.
அப்படி கற்றுக்கிட ஆரம்பிச்சாங்கன்னா பெரிய வளர்ச்சி அவங்களுக்கு வரும். நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், தசமி திதியில வளர்பிறையா இருந்தா வீரபத்திரரை வழிபடணும், தேய்பிறையா இருந்தா துர்க்கையை வழிபடணும். அப்போ உங்களுக்குள்ள எல்லா தடைகளும் விலகும், வெற்றி மீது வெற்றி வாழ்க்கையில் பெற முடியும். மிக முக்கியமான அடுத்ததுமா ஏகாதசி. ஒரு வருஷத்துக்கு 24 ஏகாதசி வரும். வளர்பிறையிலேயே வரும், தேய்பிறையிலேயே வரும். ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வ செழிப்பு வருமா. அந்த ஏகாதசிக்கு வந்து வளர்பிறையா இருந்தா ருத்ரன் தான் சுவாமி, தேய்பிறையா இருந்தா மகாவிஷ்ணு. அவரை வழிபடும் போது அது அந்த விரதம் இருக்கிறதா ஏகாதசியில முக்கியம், செல்வ செழிப்பை கொடுக்கும். ஏகாதசிக்கு அப்புறம் துவாதசி.
ம்
துவாதசிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு, வளர்பிறையில பிறந்தவங்க மகாவிஷ்ணுவை வழிபடணும், செல்வ செழிப்பு இருக்கும். ஏகாதசி விரதம் இருந்தா நல்லது. இருக்க முடியாதவங்க துவாதசியில நெல்லிக்காய் சாப்பிடணும். இன்னைக்கும் அந்த நம்ம பண்பாட்டில் அந்த பழக்கம் இருக்கு, துவாதசியில நெல்லிக்காய் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடியவர்களுக்கு இந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். வளர்பிறையா இருந்தா மகாவிஷ்ணு, தேய்பிறையா இருந்தா சுக்கிரன். சுக்கிரன்னாலே மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருது. ஆகவே யாரெல்லாம் வந்து செல்வ செழிப்பு விரும்புறாங்களோ அவங்க துவாதசி அன்னைக்கு அந்த நெல்லிக்காய் சாப்பிடுவது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை வாழ்க்கையில கொடுக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கும். அடுத்தது வந்து மிக முக்கியமான இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா துவாதசிக்கு அப்புறம் திரையோதசி. காதல்ல வெற்றி வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு உரிய திதி திரையோதசி. வளர்பிறைக்குரிய சாமியே மன்மதன். மன்மதன் வழிபாடு செய்யும் போது இவர் மன்மதனாவே இருப்பார். பெரிய வளர்ச்சி அவருக்கு வாழ்க்கையிலேயே இருக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கும். தேய்பிரையில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா நந்தியம் பெருமான வழிபடணும். சிவன் கோயில்ல நந்தி இருக்கார் பாருங்க, நந்தியை வழிபடணும். அன்னைக்கு வந்து புதுசா ட்ரெஸ் போட ஒருத்தர் தொடங்குறாங்கன்னா என் வாழ்க்கையில நிறைய ட்ரெஸ் வசதியே இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் அந்த திரையோதசியை பயன்படுத்தணும். அப்போ புது ட்ரெஸ் போட பழகணும். அப்படி ஒவ்வொரு திரையோதசிக்கும் நீங்கள் புது ட்ரெஸ் போட போட பெருக ஆரம்பிச்சிடும் வாழ்க்கையில, அப்படி அமையும். ஸோ திரையோதசியை அதுக்கு பயன்படுத்தணும். எப்படி நேரங்களில் வந்து குளிகை நேரம் சொல்றோம், நல்ல செயல்களெல்லாம் அந்த நேரத்தில் செய்யுங்கிறோம், செய்ய செய்ய பெருகும்.
ம்
அப்படிதான் திரையோதசி. அதில் புத்தாடை உடுத்தினா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நல்ல ஆடைகள் பெருகும். மிக முக்கியமான அடுத்த ஒரு திதி வந்து சதுர்த்தசி.
ம்
சதுர்த்தசியில பார்த்தீங்கன்னா வளர்பிறையில காளியை கும்பிடுவாங்க, தேய்பிறையில ருத்ரனை கும்பிடுவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க சதுர்த்தசியை விடமாட்டாங்க. ஏன்னா சதுர்த்தசியில என்ன சிறப்புனா மந்திரங்கள் கற்கிறதுக்கு, உபாசனை பண்றதுக்கு. ஒரு மந்திரத்துல நீங்க ஜெயிக்கணும். ஒரு காளி மந்திரம் சொல்றீங்க, அதுல ஜெயிக்கணும். இல்லை எந்த மந்திரமும் உங்களுடைய உபாசனை தெய்வங்களுடைய மந்திரங்கள்ல ஜெயிச்சு வரணும்னா பெரிய பெரிய ஆட்களை பார்த்தீங்கன்னா சதுர்த்தசியில அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைவான திதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை, பௌர்ணமி அதுதான் வருது. அமாவாசையில பிறந்தவங்க எப்பவுமே பித்ருக்களை வழிபடணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க பாருங்க, எள்ளுந்தண்ணியும் கலந்து இறைக்கிறாங்க, படையலை போட்டு முன்னோர்களை கும்பிடலாம். அப்படி கும்பிட்டா அவங்க வேண்டிய வரம் நமக்கு தருவாங்க. அதே மாதிரி பௌர்ணமியா இருக்கு வச்சுக்கோங்க, அப்போ என்ன செய்யணும், நீங்க வந்து குலதெய்வத்தை கும்பிடணும். பௌர்ணமியா இருந்தா குலதெய்வம், குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைச்சிரும். அதுவே அமாவாசையா இருந்தா நம்ம குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த நம்முடைய பித்ருக்கள் அவங்களை கும்பிடும்போது வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த 15 திதிகள் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, இந்த திதிகள் அன்னன்னைக்கு என்ன திதியோ அந்த திதிக்குரிய தெய்வம், அது வளர்புறையா தேய்பிறையான்னு பார்த்துக்கிட்டு அந்த சாமியை கும்பிட ஆரம்பிச்சோம்னா, ஒரு ரெகுலர் பிராக்டிஸாக நம்ம வைக்க ஆரம்பிச்சோம்னாலே செல்வ செழிப்பு நம்ம வாழ்க்கையில வர ஆரம்பிச்சிருமா.
ம்
நிறைய பேர் வந்து எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, வாழ்க்கையில உயர முடியாதா, நான் கோடீஸ்வரனாக முடியாதாலாம் பேசுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் அந்த திதி தெய்வங்களை வழிபடணும். வழிபட்டா பெரிய வெற்றிகள் வருமா.
ஓகே சார், நிறைய கடவுள்கள் சொன்னீங்க சார். இப்போ துர்கை சரஸ்வதியாக இருக்கட்டும், பெருமாள், சிவன், முருகர், கணபதி, இவங்க எல்லாரையுமே நம்ம வந்து ஈஸியாக கோவிலுக்கு போனாலே கும்பிட்டுடலாம். ஆனால் மன்மதன் அப்படின்னு சொன்னீங்க. மன்மதன் அப்படின்ற ஒரு கடவுளை நம்ம எந்த கோவிலில் சார் போய் கும்பிட முடியும்?
ஆமா, இப்போ நிகழ்காலத்தில் அப்படி வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் அந்த வழிபாட்டை பார்க்க முடியலை. அப்போ மனதிற்குள் நினைத்து வழிபட்டாலே போதுமே.
மனதிற்குள் நினைத்து வழிபட்டாலே பலன் கிடைச்சிருமா. எந்த ஒரு மந்திரமும் கூட பார்த்தீங்கன்னா பல தெய்வங்கள் விஷயம் தெரிந்தவர்கள் மனசுக்குள்ள சாமியை கும்பிடுவாங்க. நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமேன் தாயுமானவர் படுறாரு. மனசுக்குள்ள பூஜை பண்ண ஆரம்பிச்சாலே இந்த பலன் கிடைக்க ஆரம்பிச்சு.
ஓகே சார், அதாவது வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க அடுத்த நிலைக்கு ரொம்ப எளிமையா போறதுக்கான வழியை வந்து நீங்க இப்ப சொன்னீங்க. இந்த வீடியோ வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.